ஆ அங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
அம்மா கொஞ்சம் வாமா இங்க.
சிக்கு மாமா, நீ இது ஃபினிஷ் பண்ணிரு, மாமா டென் மினிட்ஸ்ல வந்துடுறேன். ஓகே?
ஓகே.
ஏன் மம்மி என்னாச்சு?
அடுப்புல தீருது, உனக்கு அந்த ஸ்மெல்லே வரலையா?
மம்மி நான் பாப்பாக்கு எக்ஸாமுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் மம்மி, நீங்களும் கொஞ்சம் பாத்துக்கோங்களேன் இன்னைக்கு.
அட போம்மா, காலையில இருந்து காலெல்லாம் வலிக்குது, நீ போம்மா, அப்படியே பார்த்துட்டு ஒரு டம்ளர் காஃபி எடுத்துட்டு வா.
சரிங்க எடுத்துட்டு வரேன்.
A few moments later.
Mummy இந்தாங்க மம்மி காஃபி. நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் மம்மி, நான் பாப்பாக்கு சொல்லி கொடுக்க போறேன்.
அம்மா ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு நம்ம சொந்தக்காரங்க வர்றாங்க, அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிடுமா.
இங்க பாருங்க மம்மி, என்னால எதுவும் செய்ய முடியாது, நீங்க கூப்பிட்டுருக்கீங்க, நீங்க பாத்துக்கோங்க நீங்க என்ன பண்றீங்கன்னு.
அம்மா, எங்க அம்மாட்ட என்னம்மா சொன்ன நீ?
பா இப்ப வேற என்னப்பா பண்றது, வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். உங்க அம்மா வந்து எனக்கு ஒரு வேலையிலும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதுவும் இல்லாம அவங்களுக்கு தெரியும் இந்த ஒரு வாரம் பாப்பாக்கு எக்ஸாம் இருக்குன்னு, நான் பாப்பா கிட்ட தான் உட்காரணும். அவளுக்கு மார்க்ஸ் கம்மியாச்சுன்னா கூட அதுக்கும் நீங்க ரெண்டு பேரும் என்னதான் கேட்பீங்க, நான் நான் தான் சரியா கவனிக்கலன்னு. இங்க பாருங்கப்பா, நீங்க ரெண்டு பேரும் எப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் பாப்பா கூப்பிட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். எக்ஸாம் முடிச்ச பிறகுதான் வருவேன். அப்போ பாக்குறேன் இந்த வீட்டுல என்ன வேலை நடக்குதுன்னு.
சரி சரி சரி, எதுவும் டென்ஷன் எடுக்காத, நான் போய் மம்மிட்ட பேசுறது.